அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அவசர பதிவு 30.04.2025 அட்சய திருதியை நன்னாளில் தங்கம் வாங்க வேண்டாம். ஆம், உங்களால் தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் கவலை வேண்டாம், இது உங்களுக்கான பதிவுதான். பொதுவாக அட்சய திருதியை நாளில் தங்கம் கண்டிப்பாக வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு வந்து அப்படி வாங்குகிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்காது. பணம் இருக்கவங்க வாங்கலாம், அது வேற விஷயம். அட்சய திருதி நன்னாளில் ஏன் வாங்கணும் அப்படின்னா, அன்னைக்கு வாங்குகிற பொருள் வந்து பல்கி பெருகும். தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படின்னா நிறைய நம்ம வீட்டில் வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருந்து வருகிறது. அந்த நம்பிக்கை சரியா தவறா அப்படின்றது வேற விஷயம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா விற்கிறவங்க வந்து அந்த நகையை அன்றைய நாளில் விற்காம தான் இருக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கும் வந்து நகைகள் வந்து பெருகணும். சரி, ஓகே. அட்சய திருதியை நாளில் உங்களால் தங்கம் வாங்க முடியல அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை வாங்குங்க போதும், கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கூடிய சீக்கிரம் வந்து சேரும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ஒன்று, கல்லுப்பு. ஆமாங்க, கல்லுப்பு. இந்த கல்லுப்பில் லக்ஷ்மி தேவி முழுமையாக வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அட்சய திருதியை நன்னாளில் கல்லுப்பை வாங்கி பூஜை அறையில் வச்சு லக்ஷ்மி தேவியை மனதார வேண்டி வழிபடுங்க. உங்களுடைய வீட்டினுடைய நிலைமை நிச்சயமாக மாறும். அடுத்து குண்டு மஞ்சள். குண்டு மஞ்சள்லையும் லக்ஷ்மி தேவி கடாட்சம் முழுமையாக இருக்குது. அட்சய திருதியை நன்னாளில் குண்டு மஞ்சள் கல்லுப்பு தவறாமல் வாங்கி பூஜை அறையில் வைத்து லக்ஷ்மி தேவியை மனதார வழிபடுங்கள். உங்களுடைய நிலைமை நிச்சயமாக மாறும். நன்றி, வணக்கம்.